Sara, last but not the least, Revathi last நட்சத்திரம் இருபத்தேழு முடிச்சிட்டோம்.
ஸோ ரேவதி நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஓகே, ஜென்ரலாக வந்து இவங்க ரொம்ப ரொம்ப பொறுமை, நிதானம் ரொம்ப அவசியம். நிதானம் அவசியம். ஸோ பொறுமைக்கும் நிதானத்துக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. அந்த நிதானம் இவங்க கடைபிடிக்கணும். இல்லைன்னா வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் அவங்க இழக்க வேண்டியிருக்கும்.
ஓகே.
பொருள் ரீதியா, பொருளாதார ரீதியா பிரச்சனை இருக்கு, ஆல்ரெடி நிறைய இழப்புகளை சந்திச்சிருக்காங்கன்னா அது ஒரு பாடம்.
ம்
இதுக்கு மேல பொறுமையா இருந்து நிதானமா செயல்பட்டாங்கன்னா அவங்களுக்கு அதற்கான ஒரு விடியல் கிடைக்கும்.
ம் ஸோ எடுத்தேன் கவுத்தேன்னு பேசக்கூடாது, பண்ணக்கூடாது இல்லையா?
ஆமா, பண்ணக்கூடாது.
கொஞ்சம் டைம் எடுத்து யோசித்து சிந்திச்சு செயல்படணும்.
நிதானமா செய்யலாம், பொறுமையா போகட்டும்னு விடலாம்.
இப்போது உறவு முறை ஜென்ரலாக எப்படி இருக்கு அந்த ஃபேமிலிக்குள்ளே?
உறவு முறை வந்து எல்லாமே சரியா தான் இருக்கும். பட் இவங்களா ஏதாவது ஒண்ணு ஈகோ நிறைய கிளாஷஸ் அதிகமா இருக்கும்.
க்ரியேட் பண்ண. ஓகே Okay okay.
நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா, அந்த மாதிரியான ஈகோ கிளாஷஸ்ல வந்து பிரச்சனைகள் ஏற்படும்.
ம் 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 விட்டுட்டோன்னா ஆ
அதனால அந்த ஈகோ மட்டும் விட்டு ஒழிச்சிடணும். சில டைம் என்னன்னா, இவங்க நம்மளுக்கு நல்லது செய்ய வந்திருக்காங்களா கெட்டது செய்ய வந்திருக்காங்களா அப்படின்ற ஒரு யோசனை போயிடும்.
அதான் சந்தேகமாக வரும், டியூவல் தாட் போயிடும்.
சந்தேகம் கண்டிப்பா இருக்கும். ஆமா, டியூவல் தாட், சந்தேகம் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் அவங்க கண்டிப்பா குறைச்சிக்கணும்.
ம் ம் ம்
ஏன்னா இதனால உறவுகளுக்குள்ளேயும் பிரச்சனை வந்து வர்றது வாய்ப்பு.
ஓகே, ஹெல்த் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ஹெல்த் நல்லா இருக்கும்.
ம் ஓகே,
ஓடு ஓடி ஆடி போகிற மாதிரி உற்சாகமா இருக்கிற மாதிரி ஹெல்த் வந்து நல்லா இருக்கும்.
உற்சாகமாக இருப்பாங்க. ம்
சில பேர் வந்து ஏதாவது ஃபிட்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு இன்னும் ஒரு பூஸ்டப் எனர்ஜி கொடுக்கும்.
கை மேல வெல்த்
ஸோ வெல்த்து தான் நம்ம ஆல்ரெடி இங்கே பார்த்த மாதிரி வெல்த் வந்து ஆல்ரெடி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு இழப்புகள் சந்திச்சிருப்பாங்க. இல்லை வந்து இனிமே ஸோ நிதானமாக இல்லைனாலும் அந்த இழப்புகள் ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ எந்த ஒரு பெரிய சம்பவங்களும் நடக்காம அந்த மாதிரி கொண்டு போயிடலாம்.
சம்பாவிக்கும்.
ஒரு ஃப்ளோவில் அவங்க கொண்டு போயிடலாம்.
இது நாள் வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரத்தை நம்மளுக்கு தெரிஞ்ச, நம்மளுக்குன்ற விட உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணிங்க. Very happy. நம்ம வியூவர்ஸ்க்கும் இது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கும்.
Thank you thank you.